في كلامه القديم والفرقان المجيد: الفتنة أشد من القتل. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாம் என்பது வணக்க வழிபாடுகள், அல்லாஹுக்கு ஒரு அடியான் செய்ய வேண்டிய கடமைகள், அல்லாஹுக்கும் அடியானுக்கும் உள்ள தொடர்பு, அது மட்டும் தீனுல் இஸ்லாமாக நமக்கு அறிமுகப்படுத்தவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீன் என்பதை, மார்க்கம் என்பதை நன்மைகளை ஏவுகிற அதே போல தீமைகளை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பாகத்தான் நமக்கு சொன்னார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் ஏவப்படுகிறதோ அதே அளவுக்கு தீமைகளும் தொடர்ந்து தடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. நன்மை ஏவனா போதும் என்பதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு தீமைகளை நாம் தடுப்பது. எந்த தீமையை தடுக்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எத்தனையோ வகையான ஐயாமுல் ஜாஹிலியாவின் பழக்கங்கள் இருந்தது. எல்லாவற்றையும் ரசூலுல்லாஹ் தடுத்து நிறுத்திட்டாங்க, எல்லாவற்றையும் மாற்றி அமைத்தார்கள். இறுதி நாள், இறுதி அந்த உரையில் கூட தன்னுடைய பணியாக அல் பல்லகுத்து ரிசாலத்தி, என் தூது செய்தியை நான் சொல்லிவிட்டேனா என்று கேட்பதற்கு முன்பு என்ன வார்த்தையை கேட்டார்கள்? இங்கே அரபியை விட அஜமி உயர்ந்தவன் அல்ல, அஜமியை விட அரபி உயர்ந்தவன் அல்ல, ஒரு கருப்பனை விட வெள்ளையன் உயர்ந்தவன் அல்ல, ஒரு வெள்ளையனை விட கருப்பன் உயர்ந்தவன் அல்ல, நீங்கள் அத்தனை பேரும் சமம், இல்லா பித்தக்வல்லா என்று சொல்லிவிட்டு அல் பல்லகத்து ரிசாலத்தி, என் தூது செய்தியை நான் எத்தி வைத்து விட்டேனா என்று கேட்டார்கள். அங்கே என்ன நடந்து கொண்டிருந்தது என்று சொன்னால், ஏதோ ஒரு பெயரை சொல்லி, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி மனிதர்கள் பிளவுபட்டிருந்தார்கள். இன்னைக்கு அப்படித்தானே, பிளவுபடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பிளவுபட்டுக் கொள்வார்கள், கோஷ்டியாக பிரிஞ்சிருவாங்க, ஜாதிகளாக பிரிந்து விடுவார்கள். காலம் காலம் சண்டை நடந்து கொண்டே இருந்தது, தொடர் சண்டைகளாக இருந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கொலையும் தடுத்து நிறுத்தினாங்க. எல்லா கொலையும் தடுத்து நிறுத்தினார்கள். கேட்டார்கள், இது எந்த நாள் தெரியுமா என்று கேட்டார்கள். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சஹாபியெல்லாம் எந்த நாள்னு உடனே சொல்லலை. நீங்கள் இந்த பேர் இல்லாமல் வேறு பேர் எதையாவது வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். அல்லாஹ் ரசூலும் தான் இது இந்த நாளுன்னு தெரியும், இந்த நாளுக்குள்ள பேர் என்னன்னு தெரியும். ஒரு அரஃபா மைதானம், அதில் இது என்ன நாள்னு கேட்டால் இந்த நாள்னு சொல்லலாம். சஹாபிகள் சொல்லலை. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். இது எந்த மாசம்னு உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் ரசூல் ஆலம். இது என்ன மாசம்னு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும். அவ கைரை சம்மை துமு, இது அல்லாத வேறு பேரை நீங்கள் வச்சீங்கன்னா அந்த பேரை நாங்கள் ஏற்றுக்குவோம், வேற ஒன்றும் இல்லை. அலைச தில்ஹிஜ்ஜா, இது துல்ஹஜ் மாதம் இல்லையான்னு கேட்டாங்க. நாம் ஆமாம், இது துல்ஹஜ் மாதம்தான். சஹாபிகள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாவுக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். மாதம் இது என்ன மாதம்னு தெரியுமான்னு கேட்டால் ஒருத்தருக்குமா தெரியல, எல்லாருக்கும் தெரியும். சொன்னார்கள், இல்லை அல்லாஹ் ரசூலும் என்ன சொல்ல வரீங்களோ இன்னிலேருந்து இந்த பேர் மாற்றம்னா பேர் மாற்றம்தான், அதைத்தான் எங்களுக்கு வந்து இது என்ன இருந்ததோ அதை பற்றியெல்லாம் பேச்சு கிடையாது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இதுக்கு இந்த ஊர் என்ன ஊர்னு கேட்குறாங்க. எந்த ஊரில் காபத்துல்லா இருக்கிறது, எந்த மாதத்தில் ஹஜ்ஜு நடக்கிறது, எந்த நாளில் அரஃபா மைதானத்தில் உட்கார்ந்துருப்பார்கள், எல்லாம் தெரியும். இது மக்கா தானேன்னு கேட்கணும், மக்கான்னு சொல்லணும். எல்லாரும் மக்கான்னு சொல்லலை, அமைதியாக இருந்தாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, இது பல்தத், இது மக்கா தானே? ஆம், நாம், இது மக்கா தான். இந்த ஊருக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ, இந்த மாதத்துக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ, இந்த நாளுக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ, அதுபோலத்தான் ஒரு முஃமினுடைய இரத்தத்துக்கும் மரியாதை இருக்கிறது, அவன் பொருளுக்கும் மரியாதை இருக்கிறது, அவன் மானம் மரியாதைக்கு அல்லாஹ் கண்ணியம் ஏற்படுத்தி இருக்கின்றான். இந்த நாளுக்கு கண்ணியம் தெரியும் உங்களுக்கு, மனுஷனுக்கும் கண்ணியம் இருக்குன்னு வழங்குங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை, ஒரு மூமினை கொலை செய்து விட்டால் அவன் நரகம் புகுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரத்தில் அவருடைய உபதேசங்களிலும் இதை கொண்டு வருகிறார். ஒரு யுத்தத்துக்கு போகும்போது ஒரு யுத்தம் நடக்கிறது, ஒருவர் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாரு. சொல்லுகின்ற போது இவர் அவரை கொன்று விட்டார். கொன்ற பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வருகிறார்கள். வந்த பிறகு இந்த பேச்சு வருகிறது, இவர் வந்து அவர் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போதே இவரை கொன்று விட்டார். சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஹல்லா ஷகத்த கல்பஹு, அவர் கல்பை நீங்கள் என்ன திறந்து பார்த்தீங்களா? அவர் எதனால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாரு? பயந்து சொல்கிறாரு, இல்லது ஈமான் கொண்டு சொல்கிறாரு என்று நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டோன்னா அந்த சஹாபி அவர் வேணும்னு சும்மா தான் சொன்னாருன்னு திரும்ப திரும்ப சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் அமைதி ஆயிட்டாங்க. என்ன நடந்ததென்றால், அந்த சஹாபி அந்த யுத்தத்தில் ஈடுபட்ட அந்த மனிதர் கொஞ்ச நாள்ல மூத்தாயிட்டாரு. அவரை கொண்டு போய் கபூரில் வச்சா கபூர் ஏற்றுக்க மாட்டேன், கபூரை அவரை தூக்கி வெளியே போட்டுருது. சஹாபிகளெல்லாம் அந்த என்னது யார் எடுத்து போட்டா, யாரோ எதிரிகள் செய்கிறார்கள் அப்படின்னு சில வாலிபர்களை நிற்க வச்சாங்க. வாலிபர்களை நிற்க வச்சாலும் திருப்பி வந்து வெளியே அந்த கபர் மையத்து கிடக்குது. சஹாபிகளே வந்து நின்றார்கள், நீங்கள்லாம் போங்கப்பா, விளையாட்டு கவனத்தில் ஏதோ செய்கிறீங்க, எப்படித்தான் நடக்குதுன்னு பார்த்தா மண்ணுக்குள் இருக்கிற ஜனாசா அப்படியே மொல்ல மொல்லமாக ஊறி அந்த கபருக்கு மேலே வந்து கிடக்குது. உள்ளே இருப்பது ஆனால் வெளியே வந்திருக்குது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இது சொல்லப்பட்ட போது அவரை கபர் ஏற்றுக்கொள்ளாது காரணம், ஒரு மூமினை அநியாயமாக அவர் கொன்று விட்டார். ஒரு மூமினை கொன்றால் கபர் அவரை ஏற்றுக்கொள்ளாது என்பது இங்கே கவனிக்க வேண்டியது. அவரை ஒரு ஷுபா அந்த கணவாய்களிலே கொண்டு போய் அவரை வைத்து விட்டு வந்தார்கள் என்று அந்த ஹதீஸ் நிறைவு பெறுகிறது. அங்கே நபி பெருமானார் சொல்ல வருவது ஒன்றுமில்லை, காரணமற்ற தகுதி இல்லாத ஒரு கொலைக்கு மரண தண்டனை உண்டு. அதை தாண்டி ஒரு மனிதன் இந்த பூமியில கொல்லப்படுவது, ஒரு மூமின் கொல்லப்பட்டால் அந்த மனிதன் நரகத்துக்கு போய் விடுவான், கொன்றவன் நரகவாதி என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், இதைத்தான் சொல்லுகிறார்கள் கடைசி கட்டத்தில், நான் கொண்டு வந்த தூதுத்துவத்தை நிறைவுபடுத்தினேனா? காலம் காலமாய் நடந்து வந்த அந்த கொலைகளை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். மக்களுக்கு மத்தியில் இருந்த அறியாமையை, அந்த கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாய் இருந்த அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை மாற்றி அமைக்கிறார்கள். ரெண்டாவது, ஒரு மூமினுக்குள்ள அழகாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல் மூமினு மன் அமீனஹு நாஸ் அலா திமாயிஹிம் அம்வாலிஹிம். ஒரு மூமின்னா யார் தெரியுமா? மக்கள் இவனுடைய பொருள், அவர்களுடைய உயிர் விஷயத்தில் யாரை நம்பிக்கையாளராக பார்க்கிறார்களோ அவன்தான் முஃமின் என்றார்கள். ஒரு மூமின் கரத்தினாலே பிறரின் பொருள்கள் கொள்ளையடிக்கப்படக்கூடாது. நுஹ்பா, நுஹ்பானா பகல் கொள்ளை.
ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு கடையை சூறையாடுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு போகிற வண்டியை வழிபறித்து கொள்ளையடித்து விடுவதை நாம் அறிகின்றோம். திருட்டு வேறு, கொள்ளையடிக்குதல் வேறு. ஒரு மூமின் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதிலிருந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். திருட்டு ஒழிந்தது, கொலை குற்றங்கள் நிறுத்தப்பட்டது, கொள்ளையடிக்குதல் அங்கே தடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தீனை முழுமைப்படுத்தினேன், தீனை முழுமைப்படுத்தி விட்டேனா என்று கேட்பதற்கு என்ன அர்த்தம்னா, தொழுக நோன்பு ஜக்காத்துன்னு வணக்க வழிபாடை நிறைவுபடுத்திட்டேன் என்பது மட்டும் அர்த்தமாக அங்கு கொள்ளப்படவில்லை. ஐயாமுல் ஜாஹிலியாவில் எத்தனை எத்தனை இருந்ததோ, உயிரோடு குழந்தைகள் கொல்லப்படுவது தடுக்கப்பட்டது, மது ஒழிக்கப்பட்டது, ஆண்டான் அடிமைத்தனம் இருந்த அந்த பண்புகள் அங்கே மாற்றப்படுகிறது, தொடர் கொலைகள் நிறுத்தப்பட்டது, மக்கள் ஒன்று கூடி கொள்ளையடிக்கின்ற ஒரு பண்பு அங்கு இருந்ததே, பாலைவன கொள்ளைகள், இந்த கொள்ளைகள் முற்றும் முழுவதுமாக அந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட்டது. இது எல்லாம் சேர்ந்துதான் அங்கே தீனாக அங்கு சொல்லப்படுகிறது. எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நிறைவுபடுத்தினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். எதை நான் எத்தி வைத்து விட்டேனா என்று கேட்டார்களோ அதனுடைய பண்பு இப்போது எங்கே போய்கொண்டிருக்கிறது? திருட்டுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன பூமியிலே. ஒரு மூமினுக்கான கடமை அவைகள் நிறுத்தப்படுவதற்கு முயற்சி செய்யணும். மது பெருகி கொண்டிருக்கிறது. ஒரு மூமினுடைய கடமைகளில் உள்ள ஒன்று, அதை நிறுத்த வேண்டும். இதில் எந்த சமரசமும் பாகுபாடும் கிடையாது. தொடர் கொலைகளா, மனிதர்களுக்கு மத்தியிலே பிளவு கொண்டு அடித்து கொள்வதா, சண்டையில் ஈடுபடுவதா, இனவாதம் பேசுவதா, ஜாதிய மோதல்களில் ஈடுபடுவதா, இஸ்லாத்தினுடைய பார்வை இவைகள் நிறுத்தப்பட வேண்டும், இந்த பூமியிலே அகற்றப்பட வேண்டும். விபச்சாரம் பெருகுகிறதா, விபச்சாரத்தின் வகைகளாக பலவற்றை நாம் இன்றைக்கு உலகத்தில் காணுகிறோமா? நம்முடைய கடமை என்ன? எந்த சமரசமும் இல்லை, அதை நிறுத்தப்பட வேண்டும். ஒரு இஸ்லாமியனின் பண்புகளில் உள்ளவைகள் தான் நபிகள் பெருமானாருடைய 23 வருட வாழ்க்கை. அவைகளை எடுத்து இவைகளை நிறைவு, அவைகளை நிறுத்துவதற்கும் மாற்றுவதற்குமான எண்ணங்களையாவது மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த பண்புகளோடும் தத்துவங்களோடும் உலகத்திலே வாழுகிற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.